அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், my பேபியோட ஃபஸ்ட்டு அவுட்டிங் இது.
தம்பி பிறந்ததுலேருந்து எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போனதில்லை. சரி, ஃபஸ்ட் டைம் பக்கத்துலேயே பிளான் பண்ணியிருந்தோம். பொருள் காட்சி போட்டிருந்தாங்களா, அதுக்கு தான் கிளம்பியிருந்தோம். பைக்லேயே போயிட்டோம்.
ரொம்ப ஏர்லியாகவே போயிட்டோமா, அது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஷாப்பிங் மாதிரி போயிருந்தோம். ஆக்சுவலி எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எதுவுமே எடுக்கலை. தம்பிக்கு மட்டும் ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்தாச்சு. அப்புறம் ஷூ பார்க்க போயிருந்தோமா, அங்கே வந்து தம்பி சைஸ்க்கு ஷூ இல்லை, ஒன் இயர்க்கு மேலே தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே வந்துட்டோம். அப்புறம் சிக்ஸ் தேர்ட்டி ஆனோடனே
அங்கே போயிட்டோம். அங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மூவி இருக்கும் இல்லையா, அந்த தீம் தான் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. ரொம்பவே ஃபேமஸான அந்த டாலரு, அப்புறம் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் அதில் இருக்க அந்த கவர் ஷிப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் வந்து டைட்டானிக் மூவி வந்து பார்த்ததே இல்லை. என் மேரேஜ் ஆகி என் ஹஸ்பண்ட் கூட தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து என்னோடய ஃபேவரட் ஃபிலிம்னா அதுவும் ஒன்று. அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் அந்த மூவியே பார்க்குறேன். அப்புறம் வந்து இந்த ஒரு நாலஞ்சு ராட்டினம் தான் இருந்துச்சு, நிறையாலாம் இல்லை. நான் வந்து ஃபஸ்ட்லாம் ராட்டினத்தில் வந்து எல்லாமே போவேன். பட் பேபி பிறந்ததுலேருந்து என்னன்னே தெரியல, எனக்கு எதில் உட்காந்தாலும் பயமாக இருக்குது. நான் எந்த ஒரு ரைடுமே போகல. ஒரு சின்னதாக அந்த சுற்றும் இல்லையா, அது மட்டும் என் ஹஸ்பண்ட் கூட போனேன். அதுவே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, நமக்கு ஏன் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தம்பி வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி போவோம் இல்லையா, அதில் தம்பியும் அவங்க டேடியும் மட்டும் போயிருந்தாங்க. ரொம்பலாம் இல்லை ராட்டினம், கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கே ஒரே ஒரு கடை தான் இருந்துச்சு. அங்கே காலிபில் ஒரு பக்கோடா வாங்கி சாப்பிட்டுட்டு, அப்பளம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டெய்லி விலாக் அப்லோட் பண்ணுறேன். Bye friend.